அப்படின்னு சிதம்பரம் அவர் தொலைபேசி மூலமாக ஸ்டாலின் அவருக்கு போன் போட்டு சொல்லணும் அப்படி சொன்ன அவர் நல்ல அரசியல்வாதி ஒரு கட்சி இங்கே தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கணும்னு சொல்லிட்டு குறைக்கல எல்பிஜி சப்சிடி நூறு ரூபா கொடுப்போம் சொல்லிட்டு கொடுக்கல எனக்கு இந்தியாவுடைய முன்னாள் நிதி அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் பேசுற பேச்ச பாரு கனிமொழி அக்கா இன்னும் ஒரு படி மேல போயிட்டாங்க உமன் அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறாங்க பெண்களை எல்லாம் அப்பீஸ் செய்வதற்காக பிரதமர் அவர்கள் இவர்களுடைய தேர்தல் அறிக்கையை ஒழுக்கமா அவங்க படிச்சிருந்தாங்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது முதலமைச்சர் நினைச்சா ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக கூடாது முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே

நாமெல்லாம் என்ன கற்காலத்துல வாழ்றோம் அவங்க கட்சி நடத்துற ஒரே ஒரு சேனல தான் எல்லாம் வாய்க்கு வந்தது எல்லாம் இருக்கார் அதையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்துல கவனம் செலுத்தணும் சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம் யாருக்கும் எதிரானது கிடையாது குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலு பத்தி நிறைய பேசியாச்சு அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏஏ சட்டத்தை விட விடமாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சர் என்ன பதில் சொல்லுவீங்க

போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமாண்ணே டிஏ சட்டத்தை படிச்சீங்களா நீங்க அந்த முப்பத்தஞ்சு பக்கம் கொடுத்தாங்க யாராச்சும் நண்பர்கள் படிச்சீங்களா ஜேர்னலிஸ்ட் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்திங்க யாராச்சும் படிச்சீங்களா பிரச்சனைனா யாரும் படிக்கிறது அரசியல்வாதிகளும் படிக்கிறது இல்ல யாருமே படிக்கிறது இல்லை அவங்க அப்படியே ஒரு பொய்ய சொல்றாங்க அது உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கின்ற வார்த்தைகளை போட்டிருக்காங்க கவனிச்சிங்களே திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன் இந்த மாநிலத்தில் அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏ சட்டத்தை படிங்க முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் படிங்க மாநில அரசுக்கு எங்க இதுல சம்பந்தம் இருக்கு எதுவுமே படிக்கிறது யாராவது துண்டுச்சீட்ல எழுதி கொடுக்குறாங்க முதலமைச்சருக்கு அதையும் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்காரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் நம்ம ரைட்ஸ் கொடுத்துருக்கோமா இல்லையா ஹோட்டல் எப்படி ஓபன் பண்ணிருக்கோம் ஹோட்டல் ஆன்லைனா ஆஃப்லைனா எதுவுமே தெரியாம உங்க பாட்டு பேசுனா எப்படி பதில் சொல்றேன் மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு மாநில அரசுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இதுல ஒண்ணுமே கிடையாது கவலை தெரிவிச்சிருக்காரா கவலை தெரிவிச்சு சொல்லுங்க கவலை தெரிவிச்சு சொல்லுங்க சந்தோஷம் தான் வேற என்ன அவரு கலவை தெரிவிக்கிறாங்க எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமா இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி அமெரிக்காக்காரன் வெள்ளைக்காரன் இங்கிலாந்துக்காரன் ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும் அமலைக்காரன் அமெரிக்காக்காரன் கவலை தெரிவித்து நீ நாங்களுக்கு எங்க ரோட்ல படித்து அழுவமான இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அப்படின்னா இத்தனை காரமா காங்கிரஸ் காரன் ஆட்சி நடத்தினா இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அது அமெரிக்காக்காரன் கோச்சுட்டா கோச்சுக்கு சொல்லுங்க வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பைந்திங்க ஆட்சி நடத்தணுமா சொல்லுங்க மேடம்

எப்பயாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிடலாம் இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தை சுத்திட்டு இருந்தார் அவர்தான் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர் சோசியல் மீடியா அட்வைசர் அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க ஒன்று விசி கால சம்பந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்னு ஆதவ அர்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மாநிலத்துல கட்சி நடத்துறாங்க இருபத்தி ஒரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணில ஒரு மாநிலத்துல ஆட்சி நடத்துறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும் அதனால விசி கே திருமாவளவன் நான் சொன்னாரு சொல்லுங்க அண்ணே இந்த ஆதவ அர்ஜுன் யாரும் உங்க பாக்கெட்ல இருக்காராமா எடுத்து வெளியிட சொன்னாரு மாட்டின் அவருடைய மருமகன் ஆமா அவர் மூலமா தான் உங்களுக்கும் திமுகவுடைய தொண்ணூறு சதவீத பணம் யார் மூலமா கேளுங்க

அவர்கிட்ட என்ன புகார் இருக்கு என்ன முகாந்திரம் இருக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு டெல்லியில தான் இருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடலாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம் போய் முடக்க சொல்லுங்க வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் யார் பத்திரிகை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க பத்திரிகை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க என்ன இருக்கோ பத்திரிக்கை நண்பர்கள கொடுக்க சொல்லுங்க இவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்குறாரு இவர் கழுத்தில் நான் கத்தி வச்சு அண்ணே நீ நூறு ரூபா கொடுத்தா தப்புனே அல்ல இருபது ரூபா டிஎம் கே கொடுங்க இருபது ரூபா ஏடிஎம் கொடுங்க இது கம்யூனிஸ்ட் நாடு இருபது ரூபா விசி கே கொடுங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இருபது ரூபா எனக்கு கொடுங்க நான் சொல்லுவேன் நினைச்சீங்களா இவர் வந்து எனக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் பொழுது நான் அதை வாங்குகின்றேன் அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது என் கட்சியை பிடித்திருக்கிறது மோடியை பிடித்திருக்கிறது அதே நீங்க வேண்டாம் தெரியுமா அட்டாச் போய் கழுத்துல கத்தி வச்சு திமுக போற நூறு ரூபாய் போகாது நான் சொன்னீங்கன்னா பாரதி ஜாதா கட்சிக்கு எர்ட்ரோல் பாண்ட்ல பணம் வந்திருக்குன்னா பாரஜ பாரதி ஜாதா கட்சியை மக்கள் விரும்புறாங்க பாரதி ஜாதா கட்சி குடுக்கறாங்க பாரதி ஜாதா கட்சி மொழிவு மரம் இல்லாம ஆட்சி நடத்துறோம் இதே கேள்வி நீங்க திமுக ஸ்டாலின போய் அண்ணன் நிக்கியதே இருபத்தி ஓரு சீட்டு அத நம்பர் நம்ம பாடமுனி குண்டே பான் ஸ்ட்ரென்டி நம்பர் ஒன் கும்முடி பொண்டித்தாரி கட்சி இல்ல எதுக்கியா ஆயிரம் கோடி நீங்க கேட்கணும் ஆட்சிக்கு வந்த பிறகு நானூத்தி அறுபது கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட்ல வந்திருக்கு எதுக்குன்னு கேட்கணும் யாரு கொடுத்தாலும் டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லுங்க மம்தா பேனர்ஜி மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்துல ஒரு சாதாரண கட்சி கேட்கணும் இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா சொல்லிக்கிங்க எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க சுப்ரீம் கோர்ட்ல அதே நீதிபதி போங்க வேண்டாம் சொல்றமா ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா எவனாச்சும் வர சொல்லுங்க தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி வர சொல்லுங்க சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு மேடம் சேலஞ்ச் பண்றேன் ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கு நாங்க சொல்லுங்க செக்ல எவ்வளவு கொடுத்தாங்க கேளுங்க யாராவது சொல்லு கொடுத்தாங்களான்னு கேளுங்க அதெல்லாம் பேச மாட்டாங்க அதை விட்டுட்டு ஏதாவது பேசுவாங்க சொல்லுங்க அதுக்கான பதில் ஆதவ அர்ஜுன் நீங்க ஆதவ அர்ஜுன் கேட்காம எங்கிட்டையும் கேட்கறீங்க எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு எதுக்கு ஆதவ அர்ஜுன் அறிவாலயத்துல இருக்காரு எதுக்கு ஆதா ஆதவ அர்ஜுன் முதலமைச்சர் மு ஸ்டாலினுக்கு சோசியல் மீடியா அட்வைசரா இருக்காரு எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு வீசிக்க தலைகிறான் ஆனால் நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் கேளுங்க நான் ஆதவ ஒரு நிமிஷம் நான் ஆதவ இல்ல இல்ல ஆதவ சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன் சொந்த மரும எங்க இருக்கிறாரு அவருடைய சொந்த மரும எங்க இருக்கிறாரு விசிகே கட்சியில பொறுப்புல இருக்காரு அவருடைய சொந்த மருமகன் விசிகே வருவதற்கு முன்பு அறிவாலயத்தில் இருந்தார் அவரை கூப்பிட்டு பிரச்சனை சொல்லுங்க கேள்வி அவருக்கு போகணும் எங்கிட்ட கேக்குறீங்க அந்த நிறுவனத்தினால் நீங்க நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அடுத்த கேள்வி தலைவா நீங்க எழுதி வச்சு கேக்குற கேள்வி பாக்காதீங்க ஒரு நிமிஷம் செல்போன்ல எடிட் அங்க அனுப்பிச்சுட்டு இருக்கான் இந்த டிராமா எல்லாம் கிட்ட பண்ணாதீங்க புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக் ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க கேள்வி பதில் சொல்லிருக்கேன் எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேக்குறீங்க எதுக்காக எழுதி வச்சு கேக்குறீங்க நீங்க சம்பந்தமே ஒரு நிமிஷம் முதல் கேள்வி மூணாவது கேள்வி எடிட்டர் அனுப்புறான் வாட்ஸ்அப்ல அத பாத்து கேக்குறீங்க ஆதவார்ஜுனை பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க உங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க அண்ணன் ஆதவார்ஜுன் யாரையோ பேச சொல்றாருன்னு தயவு செஞ்சு கேட்க போடுங்க ரிப்ளை போடுங்க எடிட்டருக்கு நீங்க கேட்க கேக்க எடிட்டர் வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அனுப்பிட்டே இருக்கா லைவா பாத்து நீங்க கேட்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் கேட்கிற கேள்வி தப்பான கேள்வி எங்க சொல்லுங்க அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேக்குறீங்க நான் செல்போனை பார்த்து படிக்கிறேன் ஒரு நிமிஷம் செல்போனை பார்த்து படிக்கிறேன் எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன் அதே நேர்மையை உங்ககிட்ட எதிர்பார்க்கறேன் ஆதவார்ஜுன் லாட்ரி மாட்டின் மருமகன் बीसी केल இருக்காரு மூகா ஸ்டாலेंजर கிட்ட சம்பந்தம் எல்லாம் சொல்லிட்டேன் ஒரே கட்சி மாநில கட்சி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக வந்திருக்கு ஏன் அந்த கேள்வி கேட்க மாட்டீங்க 18 மாடிலத்துல ஆட்சில இருக்கோம் பிரிச்சு பாருங்க பதினெட்டு மாடிலத்துல ஆட்சில இருக்கக்கூடிய கூடிய பாரேஜாட்ட கட்சி சராசரியாக திமுகக்கு வந்திருக்க கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு திமுகட பை கூண்டிக்குள்ள உம்மடி குண்டிக்குள்ள கட்சி நடத்தைக்கு திமுக எவ்வளவு பணம் போய் கேக்கنا அந்த கேள்வி கேக்காம சுத்தி வளைச்சு என்ன கேக்க

நீங்க அரசியல் கட்சியை நடத்துற மாதிரி இருந்தா சொல்லுங்க நான் சொல்றேன் ஆனா இதானே ஸ்ட்ராட்டஜி இதானே டீலிங் இப்படித்தானே பண்ண போறோம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே சொல்றத ரிப்போர்ட் அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளை கோயம்புத்தூர்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ மக்களை சந்திப்பதற்காக இந்தியா முழுவதுமே மோடி அவர்கள் ரோட் ஷோ மூலமாக மக்களை சந்திக்கிறார் இந்த சர்வாதிகாரத்தனமான திமுக அரசு மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க பிரதமருடைய ரோட் ஷோவை தடுப்பதற்கு காலையிலிருந்து கிளம்பி இருக்கிறார் ஆனால் நம்முடைய உயர் நீதிமன்றம் அதனுடைய நீதிபதிகள் நியாயம் வழங்கி பதினெட்டாம் தேதி சாயங்காலம் கோயம்புத்தூர்ல திட்டமிட்டபடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய நடப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள் அதனால் உயர் நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம் தமிழகத்திலே இன்னும் நியாயம் இருக்கிறது என்பதை நம்முடைய உயர் நீதிமன்றம் நமக்கு உறுதிப்படுத்திருக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு மேடம் குறிப்பா கன்னியாகுமரிக்கும் நம்முடைய பிரதமருக்கும் ஒரு பெரிய ஆழமான தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஆரம்பித்த ஏக்தா யாத்திரை என்ற தொடர்பு இன்னும் பெரிய தொடர்பாக நீண்டு கொண்டிருக்கிறது பிரதமரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தன் மக்களுக்காக அவளை செய்யறாங்க கன்னியாகுமரியின் மீது தனியாக அவருக்கு ஒரு காதல் மிகுந்த உற்சாகமாக எழுச்சியாக கன்னியாகுமரியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சி என்று நடைபெற்றது உறுதியாக கன்னியாகுமாரிலே தாமரை மலரும் தமிழகத்தில் வேறு பகுதியில மலர்வதை போல